வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்பொழுது 20 குழி நிலம், 20 குழி நிலம், தார் ரோடு மேலே. மேற்க பார்த்தா உங்களுக்கு வந்து பாருங்கள், பக்கத்தில் போகிற பச்சை பசேர்னு இருக்கிற தேனி மாவட்டத்தில் இருக்க ப்ராப்பர்ட்டி இது. பாருங்கள் எப்படி இருக்குது மலைகள், மலை சார்ந்த பூமிகள் எப்படி இருக்குது பாருங்கள். ரோடு பஸ்ஸு போகிற பாதை மேலே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய ரோடு, இங்கிட்டு மேற்க தேவாரம் டு போடி ரோடு மேற்கு சைடில் சுற்றி தென்னம்பிள்ளையெல்லாம் எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ ஒரு 20 குழி நிலம், தரிசு நிலம் தான் நம்மளுக்கு விலைக்கு வருது. அந்த நிலத்து போகிறோம், நிலத்துக்குள்ளே போகிறோம். 20 குழி சொத்து, தேனி மாவட்டம், போடி நாயக்கனூர் வட்டம், சிலமலை கிராமம், தார் ரோட்டு மேலே இருக்க சொத்து. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டி போடி நாயக்கனூர் அந்த தாலுகாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல தண்ணி பக்கத்தில் தென்னை மரங்கள்லாம் வளமாக வருது. நல்ல மண். இந்த ரூம் அதோட சேர்ந்தேன். இந்த தார் ரோட்டிலேருந்து இப்போ நம்ம வண்டி நிப்பாட்டுக்கு தார் ரோட்லேருந்து வெறும் ஒரு 80 அடியில் நிலத்துக்குள்ளே நுழைஞ்சிடுறோம். கன்னி மூலையில் இந்த நிலத்துக்குள்ளே வர்றோம். இது ஒரு சதுரமான சம சதுரமான பூமி. இதில் ஒரு போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது. இந்த ரூம் இது கட்டு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இருக்குது. 20 குழி. இங்கேருந்து குழி ரேட்டு சொல்லுவாங்க. குழி ரேட்டுன்னு சொன்னால் ஒரு குழி வந்து 14 லட்சம் சொல்கிறாங்க, அதாவது 60 சென்ட்டுக்கு. ஆனால் இது ஏக்கர் கணக்கு மாற்றினா 20 லட்ச ரூபா ஏக்கர் சொல்கிறாங்க. ஏக்கர் கணக்கில் கணக்கு எடுத்தால் 20 லட்ச ரூபா வரைய நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஆனால் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அந்த தென்னை மரத்தை வரைய அப்படியே அந்த இளம்பிள்ளை வருது பாருங்கள், கிழக்கு திசை. இப்போ கன்னிமலைக்கு இது கிழக்கு திசை, அதுதான் பார்டர். அந்த தென்னம்பிள்ளை தான் வடக்கு. அந்த வேப்ப மரம் தான் பார்டர். இந்த வேப்ப மரம் தான் வடக்கு பார்டர். நல்ல சதுரமான நிலம், சமமான நிலம், நல்ல புயலைகள் வாழைகள் விளையக்கூடிய தண்ணி சோர்ஸான இடம். நிலத்துக்கு பாருங்கள், பக்கத்தில் தண்ணி வர ஓடையெல்லாம் இருக்குது. அந்த தண்ணி சோர்ஸெல்லாம் இருக்கும். போர் போட்டு வச்சுருக்கு, மோட்டர் மட்டும் கனெக்ஷன் இருக்குது, ரூம் ரெடியாக இருக்குது. குழி வந்து 12 லட்சம் அப்படிங்கிறது நம்ம வந்து இவங்க ஃபைனல் பண்ணால் கூட ஏக்கருக்கு 18 லட்சம் 19 லட்சம் வருது. குறைச்சி பேசலாம். வேணுங்கிறவங்க கேளுங்க. 9865742067ங்கிற நம்பர் கூப்பிடுங்க. பக்கத்தில் தென்னம்பிள்ளைகள், தார் ரோடு மேலே இருக்கிற நிலனால விலை கூடுதல் தான் இந்த ஏரியாவுக்கு. தார் ரோடு இருக்குது, பக்கத்தில் ரோடு பேஸ் இருக்குது. சமயத்தில் ஒரு ஊரை கூட அமைக்கணும், சைட்டு போடணும்னு நினச்சா கூட நல்லா லோ பட்ஜெட்டுக்கு வாங்கி ஓரளவுக்கு லாபம் பார்த்துட்டு போய் மாற்றி கூட விடலாம்.
இதுதான் ரோடு நிற்கிது, அந்த பஸ்ஸு போகிற ரோடு, இந்த வண்டி போகுது பாருங்கள். விவசாயத்துக்கு நல்ல இடம். 20 குழிங்கிறது 12 ஏக்கர். இது இவங்க சொல்கிறாங்க விலை இருந்தாலும் நமக்கு அழைச்சி பேசலாம், அனுசரித்து கூப்பிடுங்க, பேசி அனுப்பிச்சி விட்றோம். வாங்க, நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். குறைச்சி பேசி விடுறோம், குறைச்சி பேசி விடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ரொம்ப விலை சொல்கிறாங்கன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். அவங்க வந்து ஏக்கர் 20 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு சொன்னாங்கன்னு நம்ம அனுசரித்து பேசுவோம். ஆனால் பஸ்ஸு பக்கத்தில் போக்குவரத்து வண்டியெல்லாம் நிறைய போகிற இடம்தான், இயற்கையான இடம். அதை பாருங்கள், காசு போட்டால் இப்படிப்பட்ட இடம் என்றைக்கு நல்ல சொத்து மேலே தான் போகிறோம். வணக்கம். வேணுங்கிறவங்க 9865742067 நம்பர் கூப்பிடுங்க.